அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆனி மாதத்தின் தொடக்கத்தில் மேஷ ராசியில் செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். வருகின்ற ஆனி மாதம் ஐந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அதேபோல் வருகின்ற ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். பின்பு ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். ஆனி இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த கிரகங்களின் மாற்றத்தினால் உங்கள் ராசியில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், பரிகாரங்கள் என்ன, உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடக ராசிக்கு வருகின்ற ஆனி மாதம் விரயஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரிப்பால் உங்களுக்கு அதிக மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் சில தோல்விகளை சந்திக்க நேரிடும். இதனால் மன அழுத்தம் ஏற்படும். வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் போட்டிகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. சரியான திட்டமிடலுடன் செயல்படவும். உங்கள் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சரியான செலவுகளை செய்யவும். குடும்ப உறவில் சில மனஸ்தாபங்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. உங்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பகைவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். பொருளாதார வளம் கூடும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்ல வரன் அமையும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆடம்பர பொருள்கள் வாங்குவீர்கள். உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் சொத்து சேர்க்கையும் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு.
வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையின் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்தில் சிறப்பான வளர்ச்சி காண முடியும். சம்பள உயர்வுக்கு தடையில்லை. வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். பதவி உயர்வு உண்டாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் வியாபாரிகளுக்கு அலைச்சல் அதிகரித்தாலும் நல்ல வளர்ச்சியும் பண வரவும் இருக்கும். பங்குதாரர்கள் தக்க சமயத்தில் உதவுவார்கள். சில நேரங்களில் முயற்சிகளில் தடை வரலாம். பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இல்லாத மாதமாக இந்த மாதம் அமையும். தேவையான அளவுக்கு பணம் இருப்பதால் குடும்பத்தை நிர்வகிப்பதில் சிரமம் எதுவும் இருக்காது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதம் என்றே சொல்ல வேண்டும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு உங்கள் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். பணவரவை அதிகரிப்பார். பிள்ளைகளின் வழியில் நன்மைகளை அதிகரிப்பார். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவை நனவாக்குவார். திருமண வயதினருக்கு தகுதியான வரனை அமைத்து தருவார். உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பார். இதுவரை உத்தியோகம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் செய்வார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாயும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் இரட்டிப்பாகும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் பயமுறுத்தி வந்த சனி ஜூன் பத்தொன்பதாம் தேதி முதல் வக்கரமடைவதால் உடல்நிலை சீராகும். ஆயுள் மீதான பயம் போகும். பெரிய அளவில் உங்களை பயமுறுத்தி வந்த நோய்களும் மருத்துவ சிகிச்சைக்கு கட்டுப்படும். குடும்பத்தில் தம்பதியருக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை ஏற்படும். விவசாயிகள் முன்னேற்றம் காண்பார்கள். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சி ஆகி கடக ராசிக்கு சஞ்சரிக்கப் போகிறார். இதன் காரணமாக எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். பகைவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிக்க முடியும். பொருளாதார வளம் கூடும். குடும்பத்தில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றவர்களிடம் இனிமையாக பேசுவது நல்லது. சிக்கனம், சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நன்மை தரும். குடும்ப விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடன்பிறப்புகளால் சில மனக்கசப்புகள் வந்து போகும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் அவசரப்பட்டு கொடுத்து விடாமல் இருப்பது நல்லது. மறைமுக எதிரிகளின் தொல்லை குறையும். ஒவ்வொரு செயலிலும் போராடி வெற்றி காண வேண்டியிருக்கும்.
பொருள் வரவு நிலை சீராக இருந்து வரும். பண வரவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட மாதமாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கிய சனி மாதத்தின் முதல் வாரத்தில் வக்கரமடைவதால் இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் ஆதாய நிலை உண்டாகும். மற்றவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து தெளிவுடன் செயல்படுவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செயல்கள் யாவும் லாபமாகும். வருமானம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும். வியாபாரம் முன்னேற்றமடையும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களின் விருப்பம் நிறைவேறும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். குருவின் பார்வையும் மூன்றாம் இடத்திற்கு உண்டாவதால் லாபம் பல மடங்காகும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். வரவேண்டிய பணம் வசூலாகும். ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். இதன் காரணமாக திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தூரத்து உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் நடைபெற வாய்ப்பு ஏற்படும். நெருங்கிய சொந்தங்கள் வழியில் சொத்து சேர்க்கையும் பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்களால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டியிருக்கும். நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வார்கள். டென்ஷன் காரணமாக உடல்நிலையில் சிரமம் தோன்றக்கூடும். பெற்றோரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளி வழங்கும் மாதமாக இருக்கும். மாதம் முழுவதும் உங்கள் லாபாதிபதியின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு எல்லாம் நிறைவேறும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுவரையில் உங்கள் வாழ்வில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். அந்தஸ்து உயரும். மழலை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். கூட்டுத் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
சமூகத்தில் செல்வாக்கும் உயரும். ஆனி மாதம் ஐந்தாம் தேதி சனி பகவான் வக்கர பெயர்ச்சி ஆவதால் நண்பர்களிடம் வரம்பு மீறி செல்ல வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்படும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். வாகனத்தில் வேகத்தை குறைப்பது நன்று. முடிந்தவரை அனாவசிய செலவுகளை குறைப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிக்கவும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படும். சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற சங்கடங்கள் விலகும், வேண்டுதல் நிறைவேறும், வாழ்வு வளமாகும். நன்றி, வணக்கம்.